அதில் ஒரு அம்மா கால் பண்ணாங்க, எங்கள் வேப்ப மரத்துக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கா, என் வீட்டு வாசலில் வேப்ப மரத்தை வெட்டிட்டு வெட்டிட்டு எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நான் அதை வெட்டாத வெட்டாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது மரம் வந்து இன்னைக்கு உங்களை பார்த்த அப்புறம் தான் தெரியுது இதுக்கு இவ்வளோ வேல்யூ இருக்குன்னா நான் அதை வந்து வெட்டாமல் நான் அதை பாதுகாத்துக்கிறேன். நான் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பொருளுக்கு எப்போ நீங்கள் மதிப்பு கூட்டுறீங்களோ, நல்ல வேல்யூ போகுதுன்னு சொல்றீங்களோ, அப்போதான் தேடி தேடி போய் நடுவாங்க. இதில் வந்து சாயம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பண்ணுறாங்க, நாங்கள் இது பண்ணுறதில்லை. இதை தான் நான் சொல்கிறேன். இதில் எந்த ஒரு பேப்பரோ எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இதை நீங்கள் வந்து சுரண்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வருமோ அதுதான் வருமே தவிர கெமிக்கல் எதுவுமே வராது. நாங்கள்லாம் சுரண்டி பார்த்து எல்லாமே பண்ணி பார்த்து தான் இங்கே வச்சுருக்கோம். கிரவுண்டிங்னா நம்மள பூமியோட தொடர்பு கொள்வது. நீங்கள் போய் பூமியில் படுக்க முடியாது, மட் பாத்திங் பண்ணுறது கிடையாது, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. மழையில கூட நம்ம நனையிறது கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கும் போது வீட்டில் இந்த மாதிரி இயற்கையான பொருட்கள் கூட நம்ம தொடர்பு கொள்ளும் போது தானாகவே நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளோட பிரெயினோட ஸ்ட்ரெஸ் இந்த லெவல் எல்லாமே தானாக குறையும். இருக்கிற டாப் செல்லிங்காக வந்து எங்களுக்கு பிளேட்டு தான் போச்சு. நிறைய பேர் பிளேட் பிளேட் பிளேட்னு கேட்டாங்க. இப்போ நல்லா ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம், நல்லா செஞ்சு வச்சிருக்கோம். இப்போ ரெடிமேடாக நீங்கள் ஆர்டர் வைக்கலாம்.
இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை. அதனால் நம்ம செயற்கையிலேருந்து விலகி விலகி நம்ம இயற்கை நோக்கி போவோம். உலகத்துக்கு நம்ம வாழ்ந்து காட்டுவோம்.
லாஸ்ட் டைம் ரொம்ப நிறைய பேர் கேட்டு ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப ஆசைப்பட்டு பண்ண ப்ராடக்ட். இதில் எங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதில் ஒரு அம்மா கால் பண்ணாங்க, எங்கள் வேப்ப மரத்துக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கா, என் வீட்டு வாசலில் வேப்ப மரத்தை வெட்டிட்டு வெட்டிட்டு எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நான் அதை வெட்டாத வெட்டாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது மரம் வந்து இன்னைக்கு உங்களை பார்த்த அப்புறம் தான் தெரியுது இதுக்கு இவ்வளோ வேல்யூ இருக்குன்னா நான் அதை வந்து வெட்டாமல் நான் அதை பாதுகாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. இன்னைக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தை ஒரு ஒருத்தர் அதே மாதிரி இன்னொருத்தர் கமெண்ட்ல, இது வந்து கால்லயே எனக்கு சொன்ன ஒரு விஷயம், ஆனால் கமெண்ட்ஸ்ல நிறைய இடத்துல நாங்கள் பார்த்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை வெட்டி வெட்டி இப்போ இது பண்ணால் அப்புறம் அந்த மரமே இருக்காது அப்படின்னாங்க. நான் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பொருளுக்கு எப்போ நீங்கள் மதிப்பு கூட்டுறீங்களோ, நல்ல வேல்யூ போகுதுன்னு சொல்றீங்களோ, அப்போதான் தேடி தேடி போய் நடுவாங்க. அதுலனா அதோட மதிப்பே அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அப்படிதான் இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு என்ன வேணா பேசிட்டு போயிடலாம். ஆனால் இன்னைக்கு வேப்ப மரம் இன்னைக்கு எல்லாமே காக்கா எச்சம் போட்டு மட்டும்தான் வளருதே தவிர வேப்ப மரத்தை விருப்பப்பட்டு நடுறவங்க வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட்ல காடு வளர்க்குறோம், இதில் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்றதுல கூட நிறைய பேர் வேப்ப மரத்தை ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், வேப்ப மரத்தை ப்ரிஃபர் பண்ணுவாங்க இதுக்கப்புறம். அதுக்கு காரணம் இதோட வேல்யூ தான். இந்த வேப்ப இந்த தட்டு வந்து நீங்களே வீட்டில் தயார் பண்ண பார்க்க முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு மரத்தை எடுத்து அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பீஸ் எடுத்து லேத்தில், அது இந்த பழக்கம் இருக்கவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. முதல்ல வந்து இதில் சிசில் பண்ணணும். கையிலேயே வந்து கார் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுக்கணும். எடுத்த உடனே மிஷினில் விட்டால் அது வராது. கிரேவ் பண்ணி ஒரு ரஃப்பான ஒரு டிசைன் வச்சுட்டு அப்புறம் இதை வந்து பாலிஷ் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் எண்ணெயை வச்சு அதுக்கப்புறம் அந்த பஃபிங் மிஷின்னு சொல்லுவாங்க, பாலிஷ் மிஷின் சொல்லக்கூடாது, இந்த பஃபிங் தேங்காய் எண்ணெயும் சமையல் எண்ணெயும் கலந்து பண்ணிங்கன்னா இதில் வந்து அந்த கெமி அந்த கெமிக்கல் பாலிஷ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனால் கெமிக்கல் பாலிஷ் கிடையாது. இதை தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து அந்த கிரெயின்ஸ் அப்படியே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப வேணும்னா உடஞ்ச மரமே என்கிட்ட இருக்கு.
இதை பார்த்தீங்கன்னா இதில் எங்கேயுமே நாங்கள் எதுவுமே மாற்றலை, அப்படியே இருக்கிற மரம் தான். இது நாங்கள் டெஸ்டிங்காக உடைக்கிற மரம். டெஸ்டிங்னா மரத்தில் வந்து வேறு ஏதாவது மரங்கள் மாறி இருக்கா, இது வேப்ப மரம் தானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கேயுமே உங்களுக்கு அந்த லேயரே தெரியாது. ஏன்னா பாலிஷ் பண்ணால் ரொம்ப சாதாரணமாக உங்களுக்கு சாயம் போகும், எல்லாமே வரும். இதில் அந்த கம்ப்ளைண்ட்டே இருக்காது. இதில் வந்து சாயம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பண்ணுறாங்க, நாங்கள் இது பண்ணுறதில்ல. இதை தான் நான் சொல்கிறேன். இதில் எந்த ஒரு பேப்பரோ எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இதை நீங்கள் வந்து சுரண்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வருமோ அதுதான் வருமே தவிர கெமிக்கல் எதுவுமே வராது. நாங்கள்லாம் சுரண்டி பார்த்து எல்லாமே பண்ணி பார்த்து தான் இங்கே வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக இதை நம்பி நீங்கள் வாங்க முடியும். ஆனால் நான் இப்போ இப்போ நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு நினைக்கிறேன். இதில் பாலிஷ் கிடையாது, பஃபிங்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மலாக இருக்கிற ஒரு மரத்தை கடையில் வாங்குகிற இந்த பம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா பம்பரத்தில் மேக் பண்ணக்கூடிய ஒரு சில பொருட்கள் வரும். அதில் அந்த மாதிரியான பொருள்லாம் இந்த மாதிரி பஃபிங் முறையில் தான் வந்து அதை வந்து ஸ்மூத்தனிங் பண்ணுவாங்க. அந்த பேப்பரை நீங்கள் சைஸ் மாற்றி மாற்றி போட்டாலும் அது கிடைக்கும். ஆனால் பஃபிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு முறை. அதில் அழுத்தி பண்ணணும். அந்த அழுத்துக்கிறதுக்கு ஒரு வலு வேணும். அது இருந்தால் இதை பண்ணி கொடுக்க முடியும். இதை பாரம்பரியாக பண்ணுறவங்க தான் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் பாலிஷ் கிடையாது. நீங்களே இது சாப்பிட்டு பயன்படுத்தி காஞ்சிட்ட அப்புறம் வேற வேற ஆகிடும். எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து அது கூட வந்து சமையல் எண்ணெய் எடுத்து மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் அது மேலே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகிடும். அந்த ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இந்த ஃப்ரெஷ்னஸ் பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த ப்ராடக்ட்லலாம் நாங்கள் தடவி இருப்போம். சும்மா எண்ணெய் தடவினாலே உங்களுக்கு அது வந்துடும். இதில் பாருங்கள், நூறு சதவீதம் நீம் வுட் அப்படின்னு தான் நாங்கள் போட்டிருக்கோம். இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த தட்டு பார்த்தீங்கன்னா அறுசுவையில் கசப்புன்ற ஒரு சுவை நம்ம உள்ளே எடுக்கணும். அதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து இந்த சாப்பாடு டெய்லி எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி எண்ணெயாக நம்மளால் எடுக்க முடியாது. வேப்ப இலையில வரக்கூடிய கசப்பு வேற, வேப்ப மரத்தில் எண்ணெயில் வரக்கூடிய கசப்பு வேற. இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்த பயன்படுத்த இதுக்கோட விஷயம் வந்து நம்மளுக்குள்ள உள்ளே போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம யாருமே நம்மளை கிரவுண்டிங் பண்ணிக்கிறது கிடையாது. கிரவுண்டிங்னா செருப்பு இல்லாமல் ஒரு பூமியில் நடக்க மாட்டேங்கிறோம். இன்னைக்கு தார் ரோடை வந்து பூமின்னு சொல்லக்கூடாது. நான் சொல்கிறது வந்து மண் ரோட்டில் செருப்பு இல்லாமல் நம்ம யாருமே நடக்கிறது இல்லை. கல் குத்துற கல் மாதிரி இருக்குன்னா அந்த இடத்த நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளை வந்து கிரவுண்டிங் பண்ணணும்னு சொல்லுவோம். கிரவுண்டிங்னா நம்மளை பூமியோட தொடர்பு கொள்வது. நீங்கள் போய் பூமியில் படுக்க முடியாது, மட் பாத்திங் பண்ணுறது கிடையாது, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. மழையில கூட நம்ம நனையிறது கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கும் போது வீட்டில் இந்த மாதிரி இயற்கையான பொருட்கள் கூட நம்ம தொடர்பு கொள்ளும் போது தானாகவே நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளோட பிரெயினோட ஸ்ட்ரெஸ் இந்த லெவல் எல்லாமே தானாக குறையும். நீங்கள் இதுக்காகன்னு எதுவும் பண்ணாமலே தானாகவே குறையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இதை வந்து ஒரு சில நிறுவனங்கள் வந்து இதை ஒரு படிப்பாகவே எடுத்து இதுக்கான ஒரு ஸ்டடீஸாகவே ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ போக போக இப்போ எல்லாருமே வந்து இயற்கையான வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு காலியாக இருக்கும், உள்ளே வருவீங்க, பேசினா எக்கோ வரும். ஆனால் இந்த மரம் வச்சா மட்டும்தான் அக்யூஸ்டிக்கில் அந்த எக்கோ வராது. அந்த மாதிரி அந்த இயற்கையான ஒரு பொருள் வந்து அதை இழுக்கக்கூடிய விஷயம் நம்மளுக்கு நம்மளுக்கும் நம்மளும் இயற்கையில் ஒரு அங்கம் தான். அதனால் நம்மளை வந்து அது வந்து ஒரு அங்கமாக நம்ம பார்த்து வைக்கும் போது நம்மளுக்கும் அவங்களுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் அங்கே தான் இருக்குது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த வீட்டுக்கான எக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னேன். இதை நீங்கள் கண்டிப்பாக இதில் சாப்பிட்டு இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு இருக்கிற டாப் செல்லிங்காக வந்து எங்களுக்கு பிளேட்டு தான் போச்சு. நிறைய பேர் பிளேட் பிளேட் பிளேட்னு கேட்டாங்க. இப்போ நல்லா ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம், நல்லா செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ ரெடிமேடாக நீங்கள் ஆர்டர் வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு மூணு வகை இருக்குது. இது வந்து டுவெல் இன்ச் பிளேட்டு, இது லெவன் இன்ச் மீடியமான பிளேட், இதுவும் நீங்கள் பை பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் கிட்ஸ்க்கான பிளேட், கிட்ஸ்க்கான பிளேட் சப்போஸ் உங்களுக்கு இல்லைன்னா நாங்கள் திருப்பி செய்யணும் அப்படின்னா எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாளுக்கு மேலே எடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதை வந்து நாங்கள் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு பொருள், எடுத்த உடனே பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து இப்போ இருக்கிறது வேணும்னா ப்ரியராக ஆர்டர் எடுத்துக்க முடியும்.